மலைகளின் அரசியாம் ஊட்டி, ஊட்டியை உள்ளடக்கிய நீலகிரி பாராளுமன்ற தொகுதி ஒரு பார்வை. தற்போதைய நீலகிரி பாராளுமன்ற தொகுதியினுடைய எம்பியாக இருக்கக்கூடியவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஆ ராசா அவர்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மீண்டும் நாடாளுமன்றத்திற்கான எம்பிக்கான தேர்தல் மீண்டும் வருகிறது, நீலகிரிக்கும் வருகிறது. நீலகிரி மக்கள் யாரை தேர்ந்தெடுக்க போறார்கள்? ஒரு அலசல். நீலகிரியிலே எப்படிப்பட்ட திட்டங்களை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்துள்ளார்? இங்கே நீங்கள் அனுப்பப்பட்டுள்ள ஆ ராசா அவர்கள், எம்பி அவர்கள் அங்கே சென்று நாடாளுமன்றத்திலே என்ன செய்தார் என்பதை நாம் பார்ப்போம். நாடாளுமன்றத்துக்கு செல்கின்ற திரு ஆ ராசா அவர்களோ இங்கே இருக்கக்கூடிய அத்துணை முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது அத்துணை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்களும் வெறுமனே அங்கே போகிறார்கள், போராட்டம் செய்கிறார்கள், ஒழிக என்கிறார்கள், வந்து விடுகிறார்கள். அவர்களால் எந்த ஒரு பிரயோஜனமும் நடக்கவில்லை என்பதே உண்மை. இதே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலே நானூறு எம்பிக்களை பெற்று பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைப்பது உறுதியாக இருக்கிறது. எனவே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே நீங்கள் தேர்ந்தெடுக்க போவது வெறுமனே போராட்டம் நடத்தக்கூடிய ஒரு எம்பிக்கா அல்லது ஒரு கேபினட் மந்திரிக்கா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் இப்படிப்பட்ட அழகான ஒரு ஊரை பாரத பிரதமருடைய ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் மிக பொலிவுடன் மிகப்பெரிய ஒரு சுற்றுலா தலமாக மாற்ற வேண்டும். இன்னும் இதனுடைய மேம்பாடு மிக பெரியதாக இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் லட்சத்தீவு சென்றார்கள். லட்சத்தீவு சென்ற பிறகு மாலத்தீவினுடைய சுற்றுலா முற்றிலுமாக முடக்கப்பட்டு இன்றைய தினம் நம்மளுடைய லட்சத்தீவானது சுற்றுலா பயணிகள் அதிகம் விரும்பும் ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது. அது போலவே இங்கே நமது பொம்மன் மற்றும் பெல்லி அவர்களை முதுமலை யானைகள் சரணாலயத்திலே சந்தித்த பிறகு முதுமலைக்கும் ஒரு நல்ல ஒரு பார்வை வந்தது. எனவே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து தமிழகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். இங்கே நமது முதுமலை வரைக்கும் சென்று வந்து சென்றிருக்கிறார். இந்த ஒரு அழகான இந்த ஒரு பூமியானது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய மத்திய அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் இங்கே எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர் கேபினட்டினுடைய ஒரு மந்திரியாக ஆகும் பொழுது இதனுடைய வளர்ச்சி, அசுர வளர்ச்சியை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே வெறுமனே இருக்கக்கூடிய எம்பிக்களுக்கு நீங்கள் வாக்களிக்காதீர்கள். அந்த எம்பிக்களினுடைய கடந்த கால ஊழல்கள், அந்த ஊழல் சம்பந்தமான வழக்குகள் அனைத்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. சரி, ஊழல்கள் இருக்கட்டும், அவர்கள் அங்கே வெறுமனே ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள், நாடாளுமன்றம் போகிறார்கள். இங்கே என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்கள்? இங்கே கள யதார்த்தம் என்ன? ஆராஸ் அவர்கள் எத்தனை முறை இங்கே நீலகிரி வந்திருக்கிறார்? நீலகிரி மக்கள் அடிக்கடி அவர்களை பார்க்கிறீர்களா? இதே பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நமது மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் இங்கே மத்திய அமைச்சர் மத்திய இணையமைச்சருடைய கேம்ப் ஆபீஸ் இங்கே நீலகிரியில மேட்டுப்பாளையத்துல கேம்ப் ஆபீஸ் போட்டு மத்திய அரசினுடைய திட்டங்கள் இங்கு முழுமையாக சென்றிருக்கிறதா, எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இங்கு இருக்கிறது, அனைத்தையும் கலா யதார்த்தங்களை புரிந்து கொண்டு அத்தனையும் மத்திய அரசிடம் எடுத்துச் சென்று இன்று நீலகிரிக்காக இங்கே தேர்வு செய்யப்படாத ஒரு எம்பி மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்.
மோடி அவர்களுடைய திட்டத்திலே மிக முக்கியமான திட்டமாக இங்கே நான் சொல்ல வேண்டுமானால் பல திட்டங்கள், விவசாயிகளுக்கான ஆண்டுதோறும் ஆறாயிரம் திட்டமாக இருக்கட்டும், இலவச கழிப்பிடங்களாக இருக்கட்டும், எத்தனையோ திட்டங்கள் இங்கு வந்துள்ளது. ஆனால் மிக முக்கியமான ஒரு திட்டத்தை பற்றி நான் பேச வேண்டும் என்றால் ஜல்ஜீவன், அதாவது வீடெங்கும் குடிநீர் பை பைப்பு. அதாவது ஒரு சாதாரண ஒரு சமவெளி பகுதிகளிலே நாம் மிக எளிதாக அந்த வீடுதோறும் அந்த ஒரு பைப் குழாய் போடுவது மிக எளிதான ஒரு விஷயம். ஆனால் இது போன்ற சமதளம் அற்ற ஒரு பகுதிகளிலே கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இன்று ஜல்ஜீவன் திட்டமானது நிறைவடைந்திருக்கிறது. மிக ஆச்சரியமான ஒரு ஒரு திட்டமாக, மிக ஆச்சரியமான ஒரு செயல்பாடாக, மிக ஆச்சரியமான ஒரு சாதனையாக இந்த திட்டமானது பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து முன்னுரிமை கொடுத்து கொண்டிருக்கிறார் தமிழகத்திற்கு. நீலகிரி வளர வேண்டும். தொடர்ந்து நீலகிரியினுடைய எம்பியை மட்டும் தேர்ந்தெடுக்கப் போகிறீர்களா, அல்லது நீலகிரியிலிருந்து வரக்கூடிய ஒரு எம்பியை மத்திய இணையமைச்சராக்கக்கூடிய வல்லமை மக்க ஒரு வேட்பாளருக்கு நீங்கள் வாக்கினை செலுத்தப் போகிறீர்களா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இங்கே எம்பியாக இருக்கின்ற ஆ ராசா அவர்கள் சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகமானது சமூக நீதியினுடைய ஒரு அடையாளம், நாங்கள் தான் சமூக நீதியினுடைய காவலர்கள் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையான சமூக நீதியினுடைய காவல் எது? பாரதிய ஜனதா கட்சியை தவிர வேறு யாரும் மாறுதட்டி கொண்டு நாங்கள் சமூக நீதியினுடைய காவலர்கள் என்று சொல்வதற்கு தகுதி அருகதை இல்லவே இல்லை என்பதே உண்மை. ஏனென்றால் சுதந்திர இந்தியாவினுடைய வரலாற்றிலேயே தமிழகத்தை சார்ந்த அருந்ததிய சமுதாயத்தை சார்ந்த ஒருவருக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி. அருந்ததி சமுதாயத்தை சார்ந்த திரு எல் முருகன் அவர்களுக்கு மத்திய இணை அமைச்சர் மூன்று துறைகளிலே கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே. அது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மட்டுமே. இது ஏன் இவ்வளவு பெரிய விஷயம் என்றால், ஒரு எம்பி கூட கொடுக்காத தமிழகத்தில் இருந்து அவரை ராஜ்யசபா எம்பியாக மாற்றி அவருக்கு அருந்ததி சமூகத்திலிருந்து வந்திருக்கூடிய அவருக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து சுதந்திர இந்தியாவின் வரலாற்றிலேயே முதல் முறையாக இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை செய்துள்ளது பாரதிய ஜனதா கட்சி. எனவே சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு இவர்களுக்கு அருகதை கிடையாது. ஏனென்றால் தொடர்ந்து இவர்கள் தயாநிதி மாறனாக இருக்கட்டும், நாங்கள் என்ன மூன்றாம் தர மக்களா, நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா என்று தொடர்ந்து தாழ்த்தப்பட்ட மக்களை இழிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய சமூக நீதியினுடைய அடையாளமாக மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்றால், பாரதிய ஜனதா கட்சிக்கு மூன்று முறை நம்மளுடைய முதல் குடிமகனை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதாவது நம்முடைய குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அவர்கள் யாரையெல்லாம் குடியரசுத் தலைவராக ஆக்கினார்கள் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியானது மத நல்லிணக்கத்துக்கு எதிரானது என்று சொல்கிறார்கள். ஆனால் எங்களுக்கு முதல் முதல் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நாங்கள் ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த திரு ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு முதல் முறையாக இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நாங்கள் கொடுத்தோம். இரண்டாவது முறையாக தாழ்த்தப்பட்ட சமுதாய சமுதாயத்தை சார்ந்த திரு ராம்நாத் கோவிந்த் அவர்களுக்கு முதல் குடிமகனாக அந்த மிகப்பெரிய ஒரு உயரிய பொறுப்பை நாங்கள் அளித்தோம். இம்முறை பழங்குடியின மக்கள் அதிகமாக வாழ்கின்ற இந்த நீலகிரி தொகுதியிலே இந்த விஷயத்தை மிக முக்கியமாக சொல்ல வேண்டும்.
முதல் பழங்குடியின பெண் முதல் குடிமகன், அதாவது இந்த பாரத தேசத்தினுடைய குடியரசுத் தலைவராக ஒரு பழங்குடியின சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண் ஒருவரை பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே ஆக்கியிருக்கிறது. இங்கே ஒரு தலைவராக கூட, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு தலைவராக கூட, முதலமைச்சராக கூட ஒரு பிற்படுத்தப்பட்டவரையோ ஒரு தாழ்த்தப்பட்டவரையோ ஒரு பழங்குடியினர் சமுதாயத்தை சார்ந்தவரை இவர்களால் ஆக்க முடியாது. இது ஒரு குடும்ப கட்சி, இது ஒரு குடும்பத்திற்கான ஒரு கட்சி, ஒரு குடும்பத்தினுடைய அரசியல் கட்சி. எனவே இவர்கள் சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு அருகதை இல்லை. எனவே பழங்குடியின மக்கள் அதிகமாக வாழக்கூடிய இந்த மக்கள் திரௌபதி முர்மு அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு கௌரவம் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கப்பட்டுள்ளது என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த பழங்குடியின சமுதாய பெண்ணான திரௌபதி முர்மு அவர்களுக்கு வாக்கினை எதிராக செலுத்தியவர்கள் தான் இந்த எதிரணியினர், இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர். எனவே மக்களை, நீங்கள் மீண்டும் மீண்டும் சிந்தித்து பாருங்கள். நீங்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறீர்கள்? உண்மையாலுமே உங்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு போராளிக்கு கொடுக்க போகிறீர்களா, அல்லது போலி வேஷம் போட்டு தன்னுடைய குடும்பத்தை வளர்ப்பதற்காக போராடி கொண்டிருக்கின்ற மனிதர்களுக்கு கொடுக்க போறீர்களா? சிந்தித்து பாருங்கள் மக்களை. சமீபத்தில் நடந்த இந்த நாடாளுமன்ற தொடரிலே இந்த எம்பி ஆர் ராசா அவர்கள் ஒரு கேள்வி எழுப்புகிறார். அதற்கு பதிலுரையாக திரு எல்முருகன் அவர்கள் பதில் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய டி ஆர் பாலு அவர்கள் குறுக்கிட்டு you are unfit to the member of parliament, you are unfit to the minister also என்று மிக முக்கியமாக சுதந்திர இந்தியாவினுடைய வரலாற்றிலே முதல் முறையாக ஒரு அருந்ததி சமுதாயத்தை சார்ந்த ஒருவர் மத்திய அமைச்சராக, ஒரு தாழ்த்தப்பட்ட நபராக, தாழ்த்தப்பட்ட பிரிவிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நபராக இன்று மத்திய அமைச்சராக வந்து பதவியேற்றிருக்கிறார். அவரை இவ்வளவு இழிவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது முதல் முறையும் அல்ல. இப்படிப்பட்ட இழிவாக பேசக்கூடிய சமூக நீதியுடைய காவலர்கள் என்று போலி நாடகம் பேசக்கூடிய இவர்களை நாம் தவிர்க்க வேண்டும். எனவே இந்த முறை நீலகிரியினுடைய வாக்காளர் பெருங்குடி மக்களே, தயவு செய்து சிந்தித்து வாக்களியுங்கள். நீங்கள் வாக்களிக்கப் போவது வெறும் எம்பிக்கா? நீங்கள் வாக்களிக்கப் போவது உறுதியாக மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக நானூறு எம்பிக்களை பெற்று பாரத பிரதமராக மீண்டும் பதவியேற்கும் திரு நரேந்திர மோடி அவர்களினுடைய தலைமையிலான அந்த கேபினட்டினுடைய மந்திரிக்கா என்பதை சிந்தித்து பாருங்கள். சிந்தித்து வாக்களியுங்கள். உங்கள் வாக்கு தாமரைக்கே என்று நம்புகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.